இது ஏம்னா டான்ஸ் ஆடுவியா? என்ன அது ஆடுவியா? அது இது என்ன அந்த பாட்டு தானே சொல்ற? வந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சென்னை போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழா தமிழா ஷோக்கு அங்கே உள்ளெல்லாம் எடுக்க முடியாது, அதால் வெளியே எடுத்த வீடியோ தான். என்னென்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம எங்கெங்கே போனோம், எவ்வளோ ஜாலியாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தள்ளி விடாத பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, நம்ம சேனலை அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இவ போயிட்டு வந்து வீடியோ எடுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. போகும்போது அர்ஜென்ட்டு கிளம்பிட்டேன், அதனால தான் போயிட்டு வந்து வீடியோ எடுக்கிறேன். அடிச்சு பிடிச்சி ட்ரெயினில் ஏறிட்டோம்.
வந்திருக்கோம். ரொம்ப பலமா சமைச்சு வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து இருந்தாலும் வாய் அசைச்சா தானே அதுல மேட்ச் ஆகும். அது அதுக்காக ரொம்ப அன்போட சமைச்சிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டா
வாரேன். அந்த அக்கா பேசி முடிக்கிறாங்கல்ல, பேசி முடிக்கட்டும்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை விட சூப்பரா இருக்கு. சூப்பர் சூப்பர். எல்லாரையும் காட்டுங்க, அப்படியே ரவுண்டா காட்டுங்க, எல்லா முகத்தையும் காட்டுங்க.
நீங்க இருங்க.
அப்படியே உட்கார வச்சு அப்படியே எடு. கார்த்திகா வரி கோமலா மூஞ்ச பாரு.
அனிதாக்கா, அவங்க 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 பூ காட்டுங்க, எங்க பாரு.
பாருடா.
இதுல ரசமே ஊத்திடுங்க. இதுலயே
சரிங்க. ஆ,
நாங்க வந்து தேவி சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருந்தோம்.
ஜெர்மனியில் ஒரு லட்சம் முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும்.
அக்கா இங்க பாருக்கா, பாருங்க, அக்காலாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பஸ் பாஸ்போர்ட் எடுத்து இருக்கணும்.
அவங்க வந்து அவங்க வேலையை கரெக்டா பண்ணுகிறாங்க.
நீங்கள் டெல்லிக்கு போகணும்.
லைவ் வந்து அவங்க வந்து லைவ் போடுறது தான் முக்கியத்துவம், நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது.
டெல்லிக்கா?
இந்த இவங்களும் அப்படிதான் சொல்லுங்க, இவங்களையும் சொல்லுங்க.
நெக்ஸ்ட் இங்க பாருங்க, எங்களுடைய சொந்தக்காரங்க தாங்க, எங்க மாமியாரோட.
அது எங்க மாமியாரோட பெரிய பைத்தியக்காட்சி மாதிரி போட்டுக்கிறா பாரு.
அதுக்கப்புறம் தேவி சிஸ்டர் எங்கள் தலைவி, எங்கள் கூட்டத்தின் தலைவி அவங்க தான். அதை எனக்கு எடுக்க
எல்லாம் கிளம்பிட்டோம். இப்போ டைம் வந்து அஞ்சு மணி ஆகுது. நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம் ஜீ தமிழுக்கு.
வாங்க வாங்க போலாம்.
ஏய் என்ன, நான் இப்பதான் வந்த உள்ள இருந்து அதுக்குள்ள நீங்க கிளம்பி ரெடி ஆயிட்டு வா. உங்க தலைய கூட கட்டல.
ஏய்
இரு, அது எதுவுமே பண்ணலையே. இரு, பொட்டே வைக்கலையே.
கேமரா தொடச்சிட்டு எடுக்கா, கலங்கி போயிருக்கு.
இவங்க ரெடி ஆகணும்னு இவங்க கிளம்பிட்டாங்க பாரு.
கிளம்பிட்டோம் எல்லாரும்.
நாங்க ரெண்டு பேரும் போய் சண்டை போட்டுக்க போறோம்.
இங்க சன்னாத பந்தத்துல இருக்குதா?
எந்திலே எடுத்து நானும்.
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம் எல்லாம்.
நான் இது நேசமணியை காட்டு. நேசமணி மறைஞ்சு.
எல்லாத்துலயும் மூஞ்ச காட்டிட்டு எல்லா வீடியோலயும் எங்கேயோ மறைஞ்சிடுறேன்.
நான் ஹைட்டா இருக்கேன்.
சரி, இங்க கிளம்பலாமா?
எங்க போனோம் இப்ப?
கிளம்பலாமா?
எந்த இடம்?
வண்டி அங்கே இருக்குது, வண்டி அங்கே இருக்குது, வாங்க போகலாம்.
இதுதான் வண்டி.
ரூமுக்கு வந்து ரூம் கொடுத்தாங்க, எல்லாம் ரெடி ஆகிட்டோம்.
ம் கண்ணாடியோட.
சாப்பிட்டுட்டு ரூம் கொடுத்தாங்க, வந்து ரூமில் வந்து ரெடி ஆகிட்டோம் எல்லாருமே. இப்போ வந்து நம்ம ஷூட்டிங் பாட்டுக்கு தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். சூர்யா ரெடி ஆகிட்டு இருக்கா.
சந்தனம்.
இவங்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க எல்லாம்.
ஏய் லைட். இதுவே ஓகேவா இல்ல நான் அந்த இன்னொரு செட்டு போடவா?
நாங்கெல்லாம் ரெடி ஆகிட்டோம்.
ம், நாங்களாம் ரெடி. இதுவே நல்லா தான் எடுக்குது இதுக்கு.
பரமேஸ்க்கு தலைவாரிட்டு இருக்காங்க பரமேஸ்வரி.
அவங்க அவங்க ரெடி ஆயிட்டு வருவேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் கருப்பட்டி காப்பி குடிக்கிறோம். சென்னையில் பூந்தமல்லியில் இனிப்பு போண்டா சாப்பிட்றாங்க.
ஆ, கருப்பட்டி இனிப்பு போண்டா எல்லாம் போயிட்டாங்க.
அவங்க வந்து கருப்பட்டி காப்பி குடிக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான்.
தம்பி ஹலோ ஹலோ,
சூப்பராக இருக்குது, வேற லெவல் கருப்பட்டி காப்பி. தமிழா சோசியல் மீடியா முடிஞ்சு விட்டது. நன்றாக எல்லாம்
ஏய் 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 இப்படி எடுக்க வேணாம் சொன்னாரு அவரு. இந்த லைட் ஆனது இங்க இருந்து தான் எடுக்கணும்னாரு. வீடியோ அப்படி எடுக்காத, அப்படின்னு எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். உடச்சிருங்கா. உடச்சிருங்களா?
தமிழா தமிழா சோசியல் மீடியா முடிஞ்சு விட்டது. சூப்பராக போச்சு, நல்லா சந்தோஷமாக இருந்தது. சண்டையும் சந்தோஷமும் எல்லாம் கலந்து சூப்பராக இருந்தது. இப்போ எல்லாம் வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வேண்டாம் வேண்டாம், இங்கதான்க்கா, இங்கதான்ப்பா.
பாய் சொல்லிடுங்களா?
பாய்.